இந்த அஞ்சலி திருந்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்கா. ஆனா இப்போ கடைசியில அவ திருந்தவே இல்லை அப்படின்றத ஒருத்தங்க கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம பிரியாவுக்கு மிகப்பெரிய ஒரு டவுட் வந்துருச்சு. உண்மையிலேயே அஞ்சலி திருந்தினாலா திருந்தலையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஏன்னா இந்த ஒரு டவுட் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலியோட நடவடிக்கை எல்லாமே ஓகே தான், சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு, மாசா இருக்கு. அதாவது இங்க இருந்து இந்த ஊரை விட்டு போன நம்ம இவங்க பிரியா இருந்துட்டு எல்லாத்தையுமே அலசி ஆராயிறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஓகே தான், அவ வந்து பார்த்தீங்கன்னா திருந்தின மாதிரி தான் தெரியுது. ஆனா மயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அவ இன்னும் திருந்தல அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உள் மனசுக்குள்ள தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பிரியா வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ கார்த்திகோட வாழ்க்கை இப்பவும் ரிஸ்க்ல இருக்கா, அவ வந்து பார்த்தீங்கன்னா திருந்திருந்தா பிரச்சனையே கிடையாது. இல்ல அவ மறுபடியும் திருந்தாம மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே எதிர்கொள்ளணும். அது மட்டும் இல்லாம கார்த்திகை காப்பாத்துறதுக்காக தான் இந்த ஒரு டிராமாவையே போட்டோம். அப்போ இதை பாதியிலே விட்டுட்டு வந்தா கார்த்திகோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம பிரியா மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம இப்போ அஞ்சலி உண்மையிலேயே திருந்திட்டாளா இல்லையா அப்படின்றத விஷத்தை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை விட இப்போ பிரியாவை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அதிகமாயிடுச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு இல்லை நான் திருந்திட்டேன் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லி ஒவ்வொருத்தையா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க பக்கம் இழுத்துட்டு இருக்காங்க. இப்போ பிரியா இருந்துட்டு கையில ஒரு விஷ பாட்டிலோட வராங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா விஷம் கிடையாது, நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா தேன் நெய், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. கொண்டு வரது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுறாங்க. அதாவது அந்த விஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட வாயில டக்குன்னு ஊத்திட்டு, இங்க பாரு அஞ்சலி, நீ உண்மையிலே திருந்துட்டியா, திருந்துட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாதான், அதாவது நீ உண்மையிலே திருந்துட்டியா இல்லையான்னு எனக்கு தெரிஞ்சாதான் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா விடுவேன், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே முடிச்சிருவேன், இந்த விஷத்துக்கான ஒரு அனதர் ஒரு மருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. கடைசியில் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா தான் உயிர் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்லிடுறா. இந்த மாதிரி தான் நான் ஏமாத்தினேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.